எவ்வாறு காண்பான் அறிவு தனக்கு எல்லை அவ்வாறு அருள் செய்வன் ஆதிபரன் தானும் ஒவ்வாத மன்றுள் உமைகாண ஆடிடும் செவ்வானில் செய்ய செழுஞ்சுடர் மாணிக்கமே. முன் பாடலில் சொன்னபடி தவயோக தியானத்தில் இருப்பவன் எந்த அளவுக்கு மெய்யறிவும் இறை உணர்வும் உடையவனாக இருக்கிறானோ அந்த அளவுக்கு ஆதியாகிய பரம்பொருளும் அவனுக்கு அருள் செய்வான். ஒப்புவமை கூற இயலாத பெருமையுடைய நடன சபையில் உமையவள் காண திருக்கூத்தாடும் சிவந்த அந்திவானில் தெரியும் மாணிக்க செம்பருதி போன்ற அழகிய சிவந்த அருள் சுடரான சிவபெருமான் அவரவர் பக்திக்கும் பக்குவத்துக்கும் ஏற்ப அருள் பாலிப்பான். அறிவு தவஞானம் ஒவ்வாத ஒப்பில்லாத மன்று சபை செய்ய அழகிய செழுஞ்சுடர் செழுமையான ஒளி. மன்று என்பதற்கு அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் அடங்கிய சித்தகாசம் என்றும் சுடர் உள்வொளி என்றும் பொருள் கூறுவர்.